Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய நேசம் கமழும் பூமழையே ஸ்டோரி தான் கேட்டுட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ புதுசாக கேட்குறவங்க ஆரம்பத்துலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்கலாம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூமழை நான்கு. வேதனை நிறைந்த குரலில் அவள் தான் ஒரு அனாதை என்று கூற எந்தவித சலனமும் இன்றி அமைதியாக அதை கேட்டவன், நீ இவ்வளோ வருத்தப்பட்டு சொல்ல அதுல உன்னோட தப்பு எதுவும் இல்லையே, ஸோ வேற என்ன சொல்ல நினைக்கிறியோ தாராளமா சொல்லு என்றான். அனாதை என்று அறிந்ததுமே இரக்கப்படுபவர்களையும் உதாசீனப்படுத்துபவர்களையும் பார்த்து பழக்கப்பட்டவருக்கு இவனது பேச்சு வித்தியாசமாகப்பட்டது. இதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, ஐ மீன் உங்க வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களே என்றாள். ஓ தீபிகா கூல், நீ ரொம்ப யோசிக்கிற, அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதோட எங்க அப்பாவுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது போதும். ஸோ நீ தேவையில்லாம குழப்பிக்காத, நீ என் காதலி தீபிகா, அவ்வளவுதான், புரிஞ்சுதா என்றான் அழுத்தமாக. காதலின்னு இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றான், கேரக்டர்ல மூழ்கிட்டான் போல என மனதினுள் நினைத்தவள், அதெல்லாம் சரி, நான் எங்க இருக்கேன் என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டாமா? அவ்வளவுதானே, சொல்ல தெரிஞ்சுக்கிறேன். இயல்பாக ஒருமைக்கு மாறியிருந்தான். அவளும் அதை கண்டு கொள்ளவில்லை. திண்டல்ல இருக்க அன்பாலயம் ஹோம்ல தான் வளர்ந்தேன், அங்கதான் இப்பவும் இருக்கேன். ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓ, நீங்க ஒர்க் பண்றீங்களா? ஆச்சரியமாக கேட்டான். ஆமா, ஒர்க் பண்ணாம என்ன பண்ணுவாங்களா? ஓகே ஓகே, தெரியாம கேட்டுட்டேன். நாளைக்கு காலையில நான் அம்மா கிட்ட உங்களை லவ் பண்றதா சொல்லிடுவேன். அவங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா நீங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம எங்க ஹோம்க்கு வருவீங்களா? சற்றே தயக்கத்தோடு கேட்டாள். அதுக்கு என்னங்க, லவ் பண்றோம் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொல்ல போறோம், அப்புறம் அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க வேண்டாமா? துணி நனையாம கடல்ல இறங்கி விளையாட முடியுமா என்ன? உங்களுக்கு கடல்னா பிடிக்குமா? ஆமா, ஏன்? சம்பந்தமே இல்லாம கடல்ல விளையாடுறத பத்தி சொன்னீங்களே, அதனால கேட்டேன். ஓஹோ, என்ன ஒரு புத்திசாலித்தனம் என்று சிரித்தான். எனக்கும் கடல்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா இதுவரை நேர்ல பார்த்ததில்ல. அவள் சாதாரணமாக தான் சொன்னாள். ஆனால் அதிலிருந்த ஏக்கம் அவனை வாட்டியது. அவளை கடற்கரைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என முடிவெடுத்தவன், ம் நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்லு, நாளைக்கே கூட கூட்டிட்டு போறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நாளைக்கு தேவைப்பட்டா ஹோம்க்கு கூப்பிடுறேன், அங்க வந்தீங்கனாவே போதும் என்றாள் காரியத்தில் கண்ணாக. நீ எப்ப வேணும்னாலும் கூப்பிடு, நான் வாரேன் என்றான். ஓகே, அப்ப நாளைக்கு பார்க்கலாம், பை என்று இணைப்பை துண்டித்தாள். அப்பாடி, எப்படியோ ஒரு வழியா பிரச்சனை தீர்ந்தது என்று எண்ணியவள் மற்ற பணிகளை கவனிக்கலானாள். நடந்தவற்றை சுருக்கமாக பிரதன்யாவிற்கு மெசேஜ் அனுப்பினாள். ம், உன் விருப்பப்படி செய்டி என்று பதிலளித்தாள் அவள். ஏண்டி என் மேல கோபமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வேற எதுவும் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல.
My sweet Pratha, எல்லாம் சரிதான், எதுக்கும் நல்லா யோசிச்சுக்க, பின்னாடி வருத்தப்படுற மாதிரி இருக்கக்கூடாது என்றாள் அக்கறையுடன். நல்லா யோசிச்சிட்டேன், இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியலடி. ஓகேடி, டேக் கேர். உரையாடலை முடித்து கொண்டனர். மறுநாள் காலையிலேயே சாரதாம்பாளை சென்று சந்தித்தவள், அம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். என்னடா இது, என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போக ட்ரை பண்ணுவான்னு நினைச்சா அவளா வந்து பேசணும்னு சொல்றாளே என்று எச்சரிக்கை மணி சாரதாம்பாள் மனதில் ஒலித்தது. சொல்லுமா என்றார் வாஞ்சை நிறைந்த குரலில். அம்மா, உங்க ஆசைப்படி எனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதம். ஆனா நீங்க சொன்னவரை பண்ணிக்க முடியாது. என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இது என்ன புதுசா இருக்கு, கல்யாணத்தை தள்ளி போட பிளான் பண்றாளா என்ற யோசனையுடன், ஏதாவது சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட பிளான் பண்ணாத, அப்படி யாராவது இருந்தா தாராளமா சொல்லு என்றார். ஆஹா, நல்லாதான் செக் வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் அசைறவளா இந்த தீபிகா? தள்ளி போட எல்லாம் பிளான் பண்ணலாமா, எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவர் பேரு தீக்ஷிதன் என்றால் அவருக்கு சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தோடு. இவ்வளவு நாள் கல்யாணமே வேண்டாம் என்று கூறிக்கொண்டிருந்தவள் திடீரென ஒருத்தனை பிடித்திருக்கு என்று கூறியதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கும் என்ற சந்தேகம் இயல்பாகவே தோன்றியது சாரதாம்பாளுக்கு. தீபி, இது விளையாட்டு இல்லடா கண்ணா, நிஜமாதான் சொல்றியா? ஆமாமா, ப்ராமிஸ், நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னை போன்றே எண்ணம் உள்ளவர், அதனால எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வருமா? அவரை எப்படியாவது சரி கட்டிவிட முயன்றாள். என்ன வேலை பார்க்குறாரு, எந்த ஊரு? ஈரோடு தான்மா, சொந்தமா தொழில் பண்றாரு. அவள் கூற்றில் உண்மை இருப்பது போலவே தோன்றியது. இருந்தாலும் நான் அவரை நேர்ல பார்க்கணுமே, இன்னைக்கு சாயங்காலம் கூட்டிட்டு வரியா என்றார். சரிம்மா, கண்டிப்பா கூட்டிட்டு வாரேன் என்றாள் முகத்தில் பதிந்த வெற்றி புன்னகையோடு. டியூட்டிக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று அங்கிருந்து சிட்டாக பறந்தவள் சற்று நேரத்தில் ஹாஸ்பிட்டல் செல்ல தயாராகி தனது ஸ்கூட்டியில் கிளம்பிச் சென்றாள். நேரமாகவே கிளம்பி வந்திருந்தாள். ஹாஸ்பிட்டல் அருகே ஸ்கூட்டியை நிறுத்தியவள் தீக்ஷிதனின் எண்ணை அழைத்தாள். ஹாய் தீபிகா என்றான். ஹலோ ஹலோன்னு கேட்கறதுக்கு பதிலா இந்த ஹாய் தீபிகா நல்லா இருக்கு. நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஓகே, என்ன விஷயம், காலையிலேயே கால் பண்ணியிருக்கீங்க, அம்மா கிட்ட பேசியாச்சா என்றான். ஆமாங்க, பேசிட்டேன், அவங்களும் ஓரளவு நம்பிட்டாங்க. அதென்ன ஓரளவு? உங்களை நேர்ல பார்க்கணுமா? இது நீ எதிர்பார்த்தது தானே? ஆமா, ஈவினிங் உங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். நீங்க ஃப்ரீ தானே? ம், தாராளமா போய் பார்க்கலாம். எத்தனை மணிக்கு எங்க வரணும்னு மட்டும் சொல்லு.
எனக்கு அஞ்சு மணிக்கு தான் டியூட்டி முடியும். ஸோ ஆறு மணிக்கு ஹோம்க்கு வந்துடுறீங்களா? நான் லொக்கேஷன் சென்ட் பண்ணுறேன். நான் வந்துடுறேன், அன்பாலயம் தானே, எனக்கு தெரியும் என்றான். ஓகேங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, பார்த்து பேசுங்க, எதுவும் சொதப்பிடாதீங்க, நீங்க சொதப்பிட்டீங்க அப்புறம் அவ்வளவுதான் படபடப்போடு கூறினாள். ஹே don't வரிமா, சாயங்காலம் பாரு ஐயாவோட பர்ஃபார்மன்ஸ. ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாது தம்பி சிரிப்பையே பதிலாக்கினான். ஓகே, சாயங்காலம் மறக்காம வந்துடுங்க, பாய் என்று இணைப்பை துண்டித்தவள் பிரதன்யாவை அழைத்தாள். ஹலோ மேடம், என்ன காலங்காத்தால கால் பண்ணியிருக்கீங்க? அம்மா கிட்ட பேசிட்டேன்மா. ம், என்ன சொன்னாங்க என்றாள் அவளும் ஆர்வமாக. அனைத்தையும் கூறி முடித்தாள். ஓகே, ஆல் the best என்றாள் மகிழ்ச்சியோடு. அவளிடம் அனுதாபம் காட்டுவது அவளுக்கு பிடிக்காது. அதனாலேயே தன் வீட்டிற்கு கூட அதிகம் வராத தோழியாயிற்றே. பார்த்தே வார்த்தைகளை உபயோகித்தாள். தன் தோழிக்கு எப்படியாவது திருமணமாவதில் அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தாலிக்கொடியின் மகிமையிலாவது அவள் அந்த உறவை ஏற்றுக்கொண்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்திட மாட்டாளா? அவளுக்கென உறவுகள் கிடைப்பார்களே என்று அவளது ஆசை பலிக்குமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மருத்துவமனைக்கு நுழைந்த சிறிது நேரத்திலேயே அவளை அழைத்த சீஃப் டாக்டர் ஸ்கேன் எடுக்கும் அறைக்கு செல்ல கூறினார். நானா, அங்க எதுக்கு என்றாள். அவளது பேச்சே அவளது விருப்பமின்மையை காட்டியது. காலா இன்னைக்கு லீவுமா, டெக்னிக்கல் விவரம் தெரியாத யாரையும் அனுப்ப முடியாது, ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போ என்று வற்புறுத்தி அனுப்பினார். வேலையில் தீபிகா காட்டும் ஈடுபாட்டால் அங்கு அவளுக்கு நல்ல மதிப்பு இருந்தது. பயோடெக் முடித்து இங்கு ஆய்வக வேலையில் சேர்ந்திருந்தாள். பின்னர் ஹோமில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடே இங்கேயே ஜெனரல் நர்சிங் பயின்று பின்னர் அதிலேயே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டாள். அது அவளுக்கு ஆத்ம திருப்தியை கொடுப்பதாக உணர்ந்தாள். சரி என்றவள் ஸ்கேன் செய்யும் அறைக்கு சென்றாள். அங்கே தாய்மை ததும்ப மேடிட்ட வயிற்றோடு நின்றவர்களை காணும் பொழுது அவளுக்கு மட்டும் வித்தியாசமான உணர்வு தோன்றியது. இதுல எத்தனை பேர் பெத்து எங்கேயாவது கொண்டு போய் போட போறாங்களோ என்று எண்ணியபடியே உள்ளே சென்றவள் அங்கிருந்த கணினியில் அமர்ந்து தேவையானவற்றை தயார் நிலையில் வைத்தாள். உள்ளே வந்த பெண் மருத்துவர் இவளிடம் சிநேக புன்னகையை சிந்தி, என்ன அதிசயமா இருக்கு, நீ இங்க வந்திருக்க என்றார். எல்லாம் அந்த சீஃபால தான், கலா சிஸ்டர் லீவு போட்டுட்டாங்கன்னு என்ன அனுப்பி வச்சுட்டாரு. சிரித்தபடி தனது வேலையை துவங்கினார். ஒவ்வொருவரையாக பரிசோதித்து சொல்ல அவர் சொல்லும் விவரங்களை முறையாக டைப் செய்து ரிப்போர்ட் கொடுத்து கொண்டிருந்தாள். அடுத்ததாக உள்ளே வந்த பெண் வரும்பொழுதே சற்று பதற்றமாக காணப்பட்டாள். ஃபர்ஸ்ட் குழந்தையா என்றாள் அங்கிருந்த மற்றொரு நர்ஸ். இல்ல சிஸ்டர், ரெண்டாவது குழந்தை என்றாள். மூன்றாவது மாத ஸ்கேன் எடுக்க வந்திருந்தாள் அந்த பெண். ஸ்கேன் செய்ததும் தயங்கியபடியே டாக்டர் என்றாள். என்னம்மா சொல்லுங்க என்றார் மருத்துவர். வயிற்றுல இருக்குது ஆனா பொண்ணான்னு கொஞ்சம் சொல்லுவீங்களா டாக்டர் என்றாள். நாங்க அதை சொல்லக்கூடாதுமா, அதை தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி தப்பு என்றார் மருத்துவர்.
ப்ளீஸ் டாக்டர், முத குழந்தையும் பொண்ணு, இதுல பொண்ணா இருந்தா எங்க வீட்டில் என்னை துரத்தியே விட்டுருவாங்க. எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் ஆண் வாரிசு தான், எனக்கு மட்டும் முதல் குழந்தை பொண்ணா பிறந்ததாலேயே ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க என்றாள் பாவமாக. மருத்துவர் பதில் கூற வாய் திறக்கும் முன், அதனால என்றாள் தீபிகா. தீபிகாவின் குணம் நன்கறிந்த அந்த மருத்துவரோ, இன்னைக்கு இவளுக்கு கச்சேரி தான், பரவாயில்ல நம்ம வேலையை ஈஸியாக்கிடுவா என்றபடி அமைதியாக வேடிக்கை பார்த்தார். அதனால என்று அவள் தயங்க கதவை தட்டியபடி உள்ளே வந்த அவள் கணவனோ டாக்டரை நோக்கி, டாக்டர், இவ வயிற்றுல இருக்கிறது பையன் இல்லைன்னா இப்பவே அபார்ஷன் பண்ணிடுங்க என்றான் சிறிதும் தயக்கமோ சங்கடமோ இன்றி. ஹலோ மிஸ்டர், என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? மருத்துவரின் குரலும் உயர்ந்தது. நான் இவ நல்லதுக்காக தான் சொல்றேன் டாக்டர், எங்களுக்கு மூணு நாலு குழந்தையெல்லாம் பெத்துக்க முடியாது. பெத்துக்க முடியாதுன்னா அப்புறம் என்ன டேஷுக்கு கன்சீவ் ஆனீங்க? குழந்தையே வேண்டாம்னு இருக்க வேண்டியது தானே? உச்சக்கட்ட கோபத்தில் ஒலித்தது தீபிகாவின் குரல். ஏய், நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கேன், உன் வேலையை பார்த்துட்டு பேசாம இரு. பண்ணுறது தப்பு, இதுல நான் பேசாம இருக்கணுமா? பெண் குழந்தை வேண்டாம்னு நினைக்கிற நீங்க குழந்தையே பெத்துக்காம இருக்க வேண்டியது தானே? இங்க வந்து இப்படி கேட்டுட்டு நிக்க வேண்டி இருக்காதே. அப்படி இருந்தா ஊர் உலகத்துக்கு யார் பதில் சொல்றது? அதோட எங்களுக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா? கடைசி காலத்துல எங்களுக்குன்னு யார் இருப்பா? யாரும் இல்லாம தனிமரமா எங்களை கஷ்டப்பட சொல்றியா? ஓ, அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருந்து கரு உருவாக்கி ஒரு குழந்தையை கொல்றதுக்கு பதிலா இப்பவே நீங்க செத்துடுங்க. உங்களுக்கு எந்த துணையும் தேவைப்படாது, கஷ்டமும் இருக்காது என்றாள் அமர்த்தலாக. ஹலோ மேடம், என்ன பேச்சு பேசுறீங்க? நர்ஸ் மாதிரி பேசுங்க. நீங்க எங்களை கொலை செய்ய சொல்லுவீங்க, நான் உங்களை செத்து போக சொன்னா இப்பதான் நர்ஸ்ன்னு தெரியுதோ? வயிற்றுல இருக்க கருவை அழிக்கிறதும் நாங்க சாகிறதும் ஒன்னா என்றான் அந்த மட சாம்பிராணியும் சலிக்காது. ஆமா, அதுவும் உயிர்தான், நீங்களும் உயிர்தான் என்றவள், இவங்க கிட்ட என்ன பேச்சு, நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க டாக்டர் என்றாள். அவனுக்கு சற்றே பீதி கிளம்பினாலும் மட மூளை, இது ஒரு விஷயமா என்றது. அதற்குள் விஷயம் அறிந்து சீஃப் டாக்டரும் அங்கே வந்து சேர்ந்தார். இங்க என்ன பிரச்சனை? குழந்தை ஆனா பெண்ணான்னு கேட்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அமைதியாக கேட்டார். கேட்க கூடாதுன்னு சொல்றாங்க தான், ஆனா எல்லாரும் கேட்காமலும் சொல்லாமலுமா இருக்காங்க. ஏதோ கேட்டுட்டோம், அதுக்குன்னு இந்த நர்ஸ் ரொம்ப ஓவரா பேசுறா சார் என்றான் அந்த நல்லவன். தீபிகாவை அவர் பார்க்க, தீபிகா மேல எந்த தப்பும் இல்லை சார் என்றார் அந்த மருத்துவர். பிரச்சனையை முடித்து வைக்க எண்ணியவர், நாங்க இங்க தெரியப்படுத்துறது இல்லைங்க, உங்களுக்கு எங்க சொல்றாங்களோ அங்க போய் பார்த்துக்குங்க, ஆணோ பெண்ணோ எந்த குழந்தையா இருந்தாலும் ஏத்துக்க பழகுங்க என்றார். அவர்கள் கிளம்ப தயாராக, என்னது, இவங்களை இப்படியே அனுப்புறதா? இவங்க ஜெண்டர் தெரியப்படுத்த கேட்டதோடு பொண்ணா இருந்தா குழந்தையை அபார்ஷன் பண்ணணும்னு சொல்லி இருக்காங்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும் என்றாள் தீபிகா உறுதியாக. விடு தீபிகா, எவ்வளோ பேர் வெயிட் பண்றாங்க பாரு என்றார் அவளை அமைதிப்படுத்த. இப்ப நீங்க போலீஸை கூப்பிடுறீங்களா இல்ல நான் ஹாஸ்பிட்டல் மேலையும் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கவா என்றாள் கடுமையான குரலில். பூமழை ஐந்து. மருத்துவமனை மீதே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் என்ற தீபிகாவின் கூற்றில் அதிர்ந்த சீஃப், தீபிகா கொஞ்சம் அமைதியா இரு, யோசிச்சுதான் பேசுறியா என்றார். நான் நல்லா யோசிச்சுதான் பேசுறேன் சார். இவங்க வயிற்றுல இருக்க குழந்தையை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களை எப்படி சும்மா விடுறது? நீ சொல்றதெல்லாம் சரிதான்மா. இப்ப போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க விசாரணைக்கு கூப்பிட்டா போகணும். அதோட ஹாஸ்பிட்டலோட பேரும் வெளியே வரும். அதனால மேனேஜ்மெண்ட்ல கேட்காம நாமளா ஒரு முடிவு எடுக்க முடியாதுமா. அப்படின்னா மேனேஜ்மெண்ட்ல சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க என்றாள். அப்பொழுதும் மேனேஜ்மெண்டில் கேட்டுவிட்டு என்று சொல்லாது சொல்லிவிட்டு என தன் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தினாள். இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, எல்லாருக்கும் சிரமம் தானம்மா? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணவங்க இதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்களா என்ன? அதற்குள் அங்கிருந்த ஒரு கர்ப்பிணி பெண், சிஸ்டர் என்னோட ரிலேஷன் தான் இங்க அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்காங்க, இருங்க நான் அவங்களுக்கு கூப்பிட்டு விஷயத்தை சொல்லுறேன் என்று அவரை தொடர்பு கொண்டாள். விஷயம் கைமீறி போய்விட்டதை உணர்ந்த சீஃப் டாக்டர் உடனடியாக மருத்துவமனை நிர்வாகத்திடம் தகவலை கூறினார். ஏன் சார் ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி எங்களை ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? இனி நியூஸ்ல தலைப்புச் செய்தியா ஹாஸ்பிட்டல் பெயரோட இதை போட்டு கிழிப்பான் என்றான் கடுப்போடு. எப்படியும் நல்ல விதமா தானே சொல்லுவாங்க சார், நமக்கும் ஒரு விளம்பரம் தானே. மண்ணாங்கட்டி விளம்பரம். குழந்தையோட ஜெண்டர் கேட்டு பார்க்கலாம்னு மனசுல ஒரு ஓரத்துல எண்ணம் இருக்கவங்க கூட இனி நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் வர மாட்டாங்க. அவனுக்கு அவன் பிரச்சனை. அதிகப்படியான நோயாளிகள் வந்தால் அதிக லாபம் என லாப கணக்கு போடும் வியாபார தந்திரத்தை தன் பலமாக கொண்டவன். அவனின் எண்ண ஓட்டத்தில் இது தவறாகப்பட்டது. அவரவர் இருக்கும் இடமும் சூழ்நிலையுமே பல நேரத்தில் ஒரு செயலை சரியா தவறா என தீர்மானிக்கிறது. அதற்குள் அந்த பெண் அழைத்து விவரம் கூற தானே நேரில் வருவதாக கூறினார் ஏசிபி சுப்ரியா. என்னங்க, என்ன குழந்தைன்னு கேட்டதுக்குள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்க? நான் உங்க ஹாஸ்பிட்டல் மேல மான நஷ்ட வழக்கு போட போறேன். வாவ் சூப்பர், இப்படி வேற உனக்கு ஒரு ஐடியா இருக்கா? ஹலோ சார், பார்த்தா படிச்சவர் மாதிரி தான் இருக்கீங்க. அந்த போர்டுல என்ன இருக்குன்னு படிச்சு பாருங்க முதலில் என்றாள். அவள் காட்டிய போர்டில் கருவில் உள்ள குழந்தை ஆனா பெண்ணா என அறிவது சட்டப்படி குற்றம், மீறினால் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை அபராதம், மூன்றாண்டு முதல் ஐந்தாண்டு வரை சிறை என்றிருந்தது. அடுத்த போர்டில் இந்த மருத்துவமனையில் கருவிலுள்ள குழந்தையின் பாலினம் தெரிவிக்கப்பட மாட்டாது என்றிருந்தது. அதை பார்த்தவன், இது எல்லா இடத்திலையும் வழக்கமா போடுறது தானே என்றான் மீண்டும் மடத்தனமாக.
நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த அப்பெண்ணோ, சாரி மேடம், தெரியாம பண்ணிட்டோம், போலீஸ் எல்லாம் வேண்டாம் என்றாள். பேச்சுவார்த்தை ஓயாது போக தீபிகா அமைதியாக காவல்துறையினரின் வருகைக்காக காத்திருக்க துவங்கினாள். தேவையற்ற இடத்தில் பேசி பயனில்லை என்பது அவளது எண்ணம். அதற்குள் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனரும் போலீஸ் துறையினரும் வந்து சேர்ந்தனர். ஏசிபியை பார்த்ததும் மரியாதை நிமித்தமாக கைகுலுக்கி அழைத்து வந்தார் நிர்வாக இயக்குனர். யார் இங்க குழந்தையோட ஜெண்டர் கேட்டது என்றாள் சுப்ரியா. இதோ இவங்க தான் ஆண்டி என்றாள் அந்த கர்ப்பிணி பெண் அவசரமாக. சாதாரணமாகவே ஸ்கேன் எடுக்க வந்தால் லேட் ஆகும். இதில் இவர்களின் பிரச்சனையால் அவள் சோர்ந்து கடுப்பாகி இருந்தாள். இவங்க சொல்றது நிஜமா? எதுக்காக குழந்தை ஆனா பெண்ணான்னு கேட்ட என்றார். இரு தரப்பினரையும் விசாரிக்கும் குணமுடையவள். சும்மா ஒரு ஆசையில தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டுட்டா மேடம் என்றான் அவள் கணவன் முந்திக்கொண்டு. ஹலோ மிஸ்டர், நான் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. மேடம், எனக்கு முதல் குழந்தையும் பொண்ணுதான். திரும்பவும் பொண்ணை பெத்தா இனி இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிட்டாங்க என் புகுந்த வீட்டில். அதனால இவர் பொண்ணா இருந்தா அபார்ஷன் பண்ணிடலாம் என்று சொன்னார். நானும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டேன் என்று மறைக்காது உண்மையை கூறிவிட்டாள். அவளை முறைத்தபடி நின்றிருந்தான் அவள் கணவன். என்னம்மா பார்த்தா டீசெண்டா இருக்கீங்க, இப்படி ஒரு கீழ்த்தரமான காரியம் செய்ய பார்த்திருக்கீங்க, உங்களுக்கே அசிங்கமா தெரியலையா? ஒரு குழந்தை இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, ஹாஸ்பிட்டல்களுக்கும் கோயில்களுக்கும் நடையா நடக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஆண் குழந்தை தான் வேணும்னு நினைக்கிறீங்க. ஆசைப்படுறது தப்பு இல்ல, ஆனா வயிற்றுல இருக்கிறது பொண்ணா இருந்தா அழிக்க நினைச்சிருக்கீங்களே, இது ஒரு கொலைக்கு சமம். சாரி மேடம் என்றாள் தலை குனிந்து. அங்கிருந்தவர்கள் எல்லாம் அவர்களுக்குள் சலசலத்து கொண்டிருந்தனர். ஒரு குழந்தையோட அருமை தெரியல, இவெல்லாம் புள்ள பெத்து என்ன செய்ய போறாளோ என்றார் ஒரு பெண்மணி. யார் இவங்களுக்கு ஸ்கேன் எடுத்தது என்றார் சுப்ரியா. அந்த லேடி டாக்டரும் தீபிகாவும் முன் வந்தனர். ஜெண்டர் எதுவும் சொல்லல இல்ல என்றார் டாக்டரை நோக்கி. நோ மேடம், அதை எப்படி நாங்க சொல்லுவோம், அது சட்டப்படி தப்பாச்சே என்றார். இவங்க வார்ன் பண்ணி அனுப்பி இருப்பாங்க, அந்தாலும் வேற எங்கேயாவது போய் இதையே செஞ்சிருப்பான் ஆன்ட்டி, இந்த சிஸ்டர் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஸ்ட்ராங்கா இருந்தாங்க என்று தீபிகாவை சுட்டிக்காட்டி கூறினாள் சுப்ரியாவின் உறவு பெண். வெல்டன்மா, உங்களை போன்ற இடத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தால்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் குறையும். ஒரு காலத்துல பெண் குழந்தைங்க பிறந்தா கொன்னாங்க, ஆனா இப்போ எல்லாம் நவீனமாக்கப்பட்டு பெண் குழந்தையை கருவிலேயே கண்டுபிடிச்சு அழிக்க நினைக்கிறாங்க. எத்தனை சட்டம் போட்டாலும் இந்த மாதிரி ஆளுங்க எப்பதான் திருந்துவாங்களோ என்று உற்சாகமாக துவங்கி வேதனையில் முடித்தார். அந்த ஆளை சும்மா விடாதீங்க மேம், அவன் அவ்வளவு அசால்ட்டா பையன் இல்லைன்னா அபார்ஷன் பண்ணிடுங்கன்னு சொல்றான். இங்க இருந்து போனாலும் வேற எங்கேயாவது போய் பார்க்க சான்ஸ் இருக்கு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்மா, நீ கவலைப்படாத. ஏற்கனவே இந்தியாவில் பெண் குழந்தைகளோட பிறப்பு விகிதம் குறைவா இருக்கதால இந்த பிரச்சனைகள் பற்றி விசாரணை செய்துட்டு தான் இருக்கோம். என்னோட மொபைல் நம்பர் தாரேன், எதுனாலும் எனக்கு நேரடியாக கால் பண்ணு என்று அவரது அலைபேசி எண்ணையும் கொடுத்தார். நீங்க நேர்ல வந்து ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுங்க என்று எம்டியிடம் கூறியவர் தீபிகாவிடமும் டாக்டரிடமும் தேவைப்பட்டா நீங்க வர வேண்டியிருக்கும் என்று அந்த இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார். தீபிகாவை வன்மத்துடன் முறைத்து கொண்டே அங்கிருந்து சென்றான் அவன். காத்திருந்தவர்களுக்கு ஸ்கேன் எடுத்து முடித்து அன்றைய பணிகள் முடியவே நேரமாகிவிட்டது. இருந்த டென்ஷனில் அப்பொழுதுதான் தீக்ஷிதனை வர சொன்னது நினைவிற்கு வந்தது. அவசரமாக ஹோமிற்கு சென்றாள். அவளை கண்டதும் சாரதாம்பாள், என்ன தீபி, சாயங்காலம் அந்த தீக்ஷிதனை பார்க்கணும்னு சொன்னேனே, கூட்டிட்டு வரலையா? உன் முகமும் சரியில்லை, என்னாச்சு என்றார். அவர் ஆறு மணிக்கு வரதா சொல்லியிருக்காருமா என்றவள் மருத்துவமனையில் நடந்த அனைத்தையும் கூறினாள். இந்த மாதிரி ஆளுங்களை ஒன்றும் பண்ண முடியாதுமா, இல்லாட்டினா இன்னும் நம்ம ஹோமுக்கு இத்தனை குழந்தைங்க வருவாங்களா, திருந்தாத ஜென்மங்கள் என்றார் வேதனையோடு. என் மனசு ஆறவே மாட்டேங்குதுமா, அந்த ஆள் எவ்வளவு சாதாரணமா சொன்னான் தெரியுமா? அங்கேயே அவன் வாயை உடைச்சிருக்கணும், மனசு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும். அத போலீஸ் பாத்துக்குவாங்க, நீ தேவையில்லாம யாரோடையும் இப்படி நேரடியா சண்டை போடாதம்மா என்றார் ஆதரவாக. ஆறரை மணி தாண்டி இருந்தது. அவனை காணாது அவன் எண்ணிற்கு அழைக்க அதுவோ தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார் என்று பதிவு செய்யப்பட்ட குரலே ஒலிக்க என்ன செய்வதென்று புரியாது தவித்தாள். நேரம் போகவே வந்துடுவாரா என்றார் சந்தேகத்தோடு. அவருக்கு இன்னும் கூட தீபிகா மேல் முழுதாக நம்பிக்கை வரவில்லை. கல்யாணத்தை நிறுத்த ஏதோ பிளான் பண்ணுகிறாள் என்ற சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருந்தது. கண்டிப்பா வந்துடுவாருமா என்றாள் மனதில் பலவித யோசனைகளோடு. சற்று நேரத்தில் அலைபேசி ஒலிக்க எடுத்து பார்த்தவள் அவனது பெயரை கண்டு மலர்ந்து, ஹலோ, எங்க இருக்கீங்க, எத்தனை தடவை கால் பண்றது என்றாள். முக்கியமான வேலையா வெளியே போயிருந்தேன், மொபைல் ஏதோ டவர் ப்ராப்ளம் போல, சிக்னல் கிடைக்கல, இப்பதான் உங்க மிஸ்கால் மெசேஜ் வந்ததும் பார்த்துட்டு கால் பண்ணுறேன், இன்னும் டென் மினிட்ஸ்ல அங்க இருப்பேன் என்றவன் சற்றே யோசித்து, இந்நேரத்துக்கு வரலாமா என்றான். வாங்க, அம்மா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாரதாம்பாளிடம் சென்று, இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துடுவாருமா என்றாள். சொன்ன நேரத்துக்கு வரணுங்கிற பொறுப்பு கூட இல்லையே. கூற்றில் நம்பிக்கையின்மை அப்பட்டமாக தெரிந்தது. வெளியே எங்கேயோ போயிருந்தாராமா என்றவள் மனதோடு அவனை திட்டி தீர்த்தாள். ஒழுங்கா சொன்ன டைம்க்கு வந்திருந்தா அம்மாவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கும். இன்னும் இங்க வந்து என்ன சொதப்ப போறானோ என்ற பயம் மனதை பிசைய துவங்கியது.
கூறியது போலவே சற்று நேரத்தில் தனது காரில் வந்து இறங்கினான் தீக்ஷிதன். அவனை அழைத்து அமரச் செய்தவள் சாரதாம்பாளை அழைத்து வந்தாள். மனதில் பதட்டத்தால் இதய துடிப்பு ரயில் ஓடுவதைப் போல இருந்தது தீபிகாவிற்கு. ஏன் இவ்வளவு பதட்டம் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். வணக்கம்மா என்றவனை கண்டதும் சாரதாம்பாள் மனதில் மகிழ்ச்சி நிறைய உதட்டில் புன்னகை பூத்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.